Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம் அத்தியாயம் பதினொன்று. இளமாறனை எட்டி உதைத்த இன்பரசன், பார்த்தி வெளியே போ என்றான். திகைத்தான் பார்த்திபன். சார் வேண்டாம் சார், பதறினான் அவன். I say get out. அவன் கோபத்தை கண்டு அடித்து பிடித்து வெளியில் ஓடி வந்தான் பார்த்திபன். அடுத்த நொடி சிறையின் கதவை அறைந்து சாத்தினான் இன்பரசன். அங்கே இருந்த காவலர்கள் அனைவரும் பதட்டத்தோடு நின்றனர். ஆஷா மெல்ல பார்த்திபனின் அருகில் வந்து மெல்லிய குரலில் கூறினார். சார், அவன் விசாரணை கைதி. ஏதாச்சும் ஏடாகூடம் ஆகிடுச்சுன்னா சாரோட வேலைக்கு பிரச்சனையாகிடும். எனக்கும் புரியுது. என்ன பண்ண சொல்றீங்க? என்ன பாத்தீங்கல்ல, சார் பயங்கர கோபத்தில் இருக்காரு. அவர்கிட்ட பேச முடியுமா? உடன் இருந்த இரண்டு மூன்று பேரும் கலவரத்தோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அந்த சிறைக்குள் வெறி கொண்ட வேங்கையாய் இளமாறனை வேட்டையாடி கொண்டிருந்தான் இன்பரசன். சிறிது நேரம் கழித்து அவன் வெளியில் வந்தபோது இளமாறன் ஒரு ஓரத்தில் கிழிந்த நாராக கிடந்தான். இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் அவனுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்கக்கூடாது என்றான். சரி என்று தலையசைத்தான் பார்த்திபன். கோபமாக வந்து டேபிளின் மேல் ஒரு காலை போட்டு ஒரு காலை தொங்கவிட்டவாறு அமர்ந்தவன் அங்கிருந்த டேபிள் வெயிட்டை உருட்டி கொண்டிருந்தான். எல்லோரும் அவனையே பயத்தோடு பார்த்து கொண்டு இருந்தனர். நிமிர்ந்து ஒரு கான்ஸ்டபிளை பார்த்தான். துரை, இங்க வாங்க சார் என்று அவன் அருகில் வந்து நின்றார் அவர். இன்னைக்கு உங்களுக்கு நைட் டியூட்டியா? இல்லை சார், எச்சில் கூட்டு விழுங்கியவாறு கூறினார். அப்போ எதுக்கு இங்கே இருக்கீங்க? அது வந்து பரமசிவம் சாருக்கு தான் உடம்பு சரியில்லை இல்லை, அதனால வீட்டுக்கு போயிருக்காருல்ல, அவர் என்ன இங்கே இருக்க சொன்னாரு. எல்லோரையும் ஒரு பார்வை பார்த்தான். எல்லோரும் பயந்தவாறே தங்களுக்கு நைட் டியூட்டி தான் என்று அவனிடம் கூறினார். எல்லாரும் போய் வேலையை பாருங்க என்று விட்டு, பார்த்தி வா என்று அறைக்குள் சென்றான். அவனிடம் சில விஷயங்கள் கூறினான். சார், இது சரியா வருமா என்றான் பார்த்திபன் தயக்கமாக. வேற ஆப்ஷன் இருக்கா பார்த்தி? இல்லதான் சார், ஆனா பிரச்சனை வேற மாதிரி போயிட்டா? ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். பார்த்தா இல்ல, பரமசிவம் இங்க இல்லைன்னாலும் அவருக்கு அல்லக்கையா ஒருத்தனை இங்க கண்காணிக்க விட்டுருக்காரு. சார், ஆஷா சொன்னாங்க, நாம ரெண்டு பேரும் இளமாறனை அரெஸ்ட் பண்ண போனதுக்கு அப்புறம் துரை வந்து விசாரிச்சிருக்காரு. குழலி ஏதாச்சும் சொன்னாலா? நீங்க எங்க போயிருக்கீங்க? இப்படின்னு எல்லாம் தோண்டி தோண்டி கேள்வி கேட்டிருக்காரு. ம், ரெண்டு பேரும் யாரோட கையாளுன்னு நினைக்கிற பார்த்தி? தெரியல சார், பட் கணேசனோட கொலைக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இருக்குமா? நோ நோ, எனக்கு அப்படி தோணலை. யார் பண்ணதுன்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்றாங்க. அதனால அவங்களுக்கு என்ன லாபம் சார்? தெரியல, பார்க்கலாம். எனக்கு என்னவோ இந்த கேஸ் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக போகும்னு தோணுது. சான்ஸே இல்லை சார் என்று சொல்லி சிரித்தான் பார்த்திபன். கேள்வியாக அவனை பார்க்க, உங்களுக்கு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை சார் என்றான். கை முஷ்டியை மடக்கி அவன் வயிற்றில் செல்லமாக குத்தியவன், என்னடா ஐஸ் வைக்கிறியா என்று சிரித்தவாறு கேட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான் இன்பரசன்.
கடிகாரத்தில் மணி ஐந்து என்று காட்டும் வேளையில் வீட்டின் அழைப்பு மணியை ஒலித்தான் அவன். மகிழன் சென்று கதவை திறந்தான். மகனை கண்டதும் அவனிதழில் புன்னகை விரிந்தது. அப்பா என்று அவனை கட்டிக்கொண்டான் மகிழன். அவனை அணைத்து உச்சி முகர்ந்தவன், அம்மா இன்னும் எழுந்திருக்கலையா என்றான். இல்லை என்பதை போல் தலையசைத்தான். தன் அறையை நோக்கி அவன் செல்ல, அப்பா இங்க என்று தங்கள் அறையை கை காட்டினான் மகிழன். ஓ, அம்மாவும் பையனும் ஒன்னா தூங்கிட்டு இருக்காங்களா? ம். இரண்டடி நடந்தவன் திரும்பி மகிழனை பார்த்தான். இன்னும் படிக்க வேண்டியது இருக்கா என்று கேட்டான். நோப்பா என்றவன் வேகமாக லைட்டை எல்லாம் அணைத்துவிட்டு இன்பாவை கட்டிக்கொண்டு அவனுடனேயே நடந்தான். சத்தமில்லாமல் இருவரும் உள்ளே நுழைந்து பார்க்க முகிலன் ஜீவிதாவின் மேல் காலை போட்டு உறங்கிக் கொண்டு இருந்தான். பாத்தியா அம்மா கோண்டு என்றான் மகிழனிடம் மெல்லிய குரலில். டோன்ட் வரிப்பா, நான் உங்க மேல காலை போட்டு தூங்குறேன் என்றான் மகிழன். சிரிப்போடு சென்று ஜீவிதாவின் அருகில் படுத்துக்கொள்ள அவன் அருகில் மகிழன் படுத்துக்கொண்டான். ஆழ்ந்த உறக்கத்திலும் இன்பரசனின் வாசம் உணர்ந்தவள் அவசரமாக விழிகளை திறந்து பார்த்தாள். இன்பரசன் குறும்பு புன்னகையோடு அவள் முகத்தையே பார்த்து கொண்டு படுத்திருந்தான். விழிகள் விரித்து அவனை பார்த்தவள், வந்துட்டீங்களா என்று விட்டு அவனை நெருங்கி படுத்து கொண்டாள். அவள் நெற்றியில் அழுத்தமாக முத்தம் வைத்து மகிழனையும் தன்னோடு அணைத்து கொண்டு கண்கள் மூடி உறங்கினான். அவன் மனதில் இளமாறனின் மேல் இருந்த கோபம் எல்லாம் கொஞ்சம் வழிவிட்டு ஒதுங்கி நின்றது. இரு பக்கமும் மனைவியையும் மகனையும் அணைத்து கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தவனின் மேல் திடீரென்று ஏதோ பாரம் அழுத்த அது என்ன என்று விழிகள் திறக்காமலேயே உணர்ந்து கொண்டவனுக்கு இதழில் புன்னகை அரும்பியது. அவனுடைய இளைய மகன்தான் அம்மாவை விட்டுவிட்டு இப்பொழுது இவன் மேல் ஏறி படுத்திருந்தான். மூவரின் அணைப்பில் நிம்மதியாக கண்களை மூடிக்கொண்டான் இன்பரசன். தன் மனைவி மகன்களின் மூச்சுக்காற்றை விட இனிமையான ஸ்பரிசம் வேறு எதுவும் இல்லை என்று தோன்ற அந்த நிம்மதியான மனநிலையிலேயே தன்னை மீறி உறங்கிப் போனான். உறக்கம் கலைந்து எழுந்தபோது அவன் அருகில் யாரும் இல்லை. அவன் மட்டும் குப்புறப்படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். மெல்ல கண்களை திறந்த நேரத்தை பார்க்க அது ஒன்பதை தாண்டி பத்து நிமிடங்கள் ஆகியிருந்தன. பெருமூச்சு ஒன்றை விடுத்தான். பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பி போயிருப்பாங்க என்று தனக்குள் சொல்லிக்கொண்டான். திடீரென அந்த வாசம் அவன் மூக்கை தொலைக்க சட்டென்று திரும்பி பார்த்தான். அப்போதுதான் குளித்துவிட்டு வந்த ஜீவிதா கண்ணாடியின் முன் நின்று தன் புறவையை புடவையை சரி செய்து கொண்டிருந்தாள். வேகமாக கைகளை நீட்டி அவளை இழுத்து கட்டிலில் தள்ளினான். அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அவள் வாசத்தை இழுத்து பிடித்தான். ஆ, இதோ வரேன் முகிலா அவள் கூற அவசரமாக அவள் மேலிருந்து எழுந்து விலகினான். தான் நேரத்தை தவறாக பார்த்து விட்டோமோ என்று எண்ணி மீண்டும் நேரத்தை பார்த்தான். உரக்க சிரித்தாள் அவள். அதன் பிறகே அவள் விளையாடி இருக்கிறாள் என்பது புரிய உன்ன என்றவன் அவளை அழுத்தி மீண்டும் அவள் மேலேயே படுத்து கொண்டான்.
அவள் கன்னத்தில் செல்லமாக கடித்தவன், காலையில எழுந்திருக்கும் போதே எதுக்கு என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்ற என்றான் கிறக்கமான குரலில். ஆமா, உங்களுக்கு இருபது வயசு, எனக்கு பதினெட்டு வயசு, உங்களை டிஸ்டர்ப் பண்றோம் என்றாள் உதட்டை சுழித்து. மீண்டும் அவள் கன்னத்தில் ஒரு முத்தம் வைத்து, ஏய் ரொம்ப பேசாத, உன்னை பத்தி எனக்கு தெரியாது என்றான் கண்கள் சுருக்கி. ஆஹா, என்னை பத்தி ஏசிபி சாருக்கு அப்படி என்ன தெரியும் என்றாள். அவள் நெற்றியில் புரண்ட முடியை காதுக்கு பின்னால் ஒதுக்கிவிட்டவாறே கூறினான். இன்னைக்கு எதுக்கு நீ நம்ம ரூம்ல குளிக்காம இங்க குளிச்சேன்னு எனக்கு தெரியாதா? அவன் கேள்வியில் என்று நாக்கை கடித்து தன் தலையில் தட்டி கொண்டாள். அவன் சிரிக்க அவன் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தவள், அப்பப்போ என் புருஷன் போலீஸ்னு மறந்து போயிடுது என்றாள். அவள் கன்னத்தில் தன் கன்னம் உரசி கேட்டான், சரி சொல்லு, எனக்காகத்தானே? அவள் பதில் சொல்லாமல் அவன் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள். தன் மூக்கால் அவள் கன்னம் உரசி கேட்டான், வேலை இருக்கா ஜீவா? எனக்கு எந்த வேலையும் இல்லப்பா, உங்களுக்கு தான் திடீர் திடீர்னு ஃபோன் வரும், உடனே நீங்க தான் காணாம போயிடுவீங்க. விளையாட்டாக அவள் கூறினாலும் அவனுக்கு அது வருத்தமாக இருந்தது. கொஞ்சமாக நகர்ந்து பெட் சைட் டேபிளின் மேல் இருந்த தன் செல்போனை எக்கி எடுத்தான். சட்டென்று அவன் கையை பிடித்தவள், இன்பா என்ன பண்றீங்க என்றாள். சைலண்ட்ல போடுறேன். விளையாடுறீங்களா? ஏதாச்சும் முக்கியமான கால் வந்தா என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் வேண்டாம் என்றாள். அவள் வார்த்தைகளிலும் பார்வையிலும் மெய் மறந்து அவளிடம் கரைந்தான். சிறிது நேரம் கழித்து அவனிடம் இருந்து விலகி குளியலறைக்குள் புகுந்தாள் ஜீவிதா. அவசர அவசரமாக குளித்துவிட்டு வெளியில் வந்து நேரம் பார்த்தாள். மணி ஒன்பது நாற்பத்தைந்து என்று காட்ட வேகமாக தன் செல்போனை எடுத்து மருத்துவமனைக்கு அழைத்தாள். குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்களா என்றாள் தன் பிஏவிடம். ஆமாம் மேம். சாரி, இன்னைக்கு நான் கொஞ்சம் லேட், டென் தேர்ட்டிக்கு கரெக்டாக வந்துடுவேன், ஓகேவா? ஓகே மேம் என்று விட்டு அவர் அழைப்பை துண்டிக்க அவசர அவசரமாக தன் புடவையை கட்ட தொடங்கினாள். அப்போது அவள் வாயின் அருகே உணவை நீட்டினான் இன்பரசன். திகைத்து போய் பார்க்க தட்டில் தோசைகளை வார்த்து எடுத்து வந்திருந்தான். சிறு புன்னகையோடு அவனை பார்த்துவிட்டு அவன் ஊட்டுவதை ஆசையாக வாங்கி கொண்டாள். அவள் தயாராகி முடிப்பதற்கும் அவன் ஊட்டி முடிப்பதற்கும் சரியாக இருந்தது. ஓகே ஜீவா, நீ கிளம்பு என்றான். இருங்க, உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட். அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவள் கன்னத்தில் முத்தம் வைத்தவன், நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு, பாவம் குழந்தைங்கள் எல்லாம் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க என்றான். சிறு புன்னகையோடு அவன் தலையை அசைத்து விட்டு தன் ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டாள். ஏய் ஒரு நிமிஷம் இரு என்றவன் சட்டென்று அவள் முன்னே மண்டியிட்டு அமர்ந்து அவள் புடவை மடிப்புகளை சரி செய்ய தொடங்கினான். ஆசையோடு அவனை பார்த்து கொண்டிருந்தவள் அவன் கன்னம் பற்றி நெற்றியில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள். I love you Inba என்றாள். கண்கள் சிமிட்டி புன்னகைத்து விட்டு மீண்டும் சரி செய்ய தொடங்கினான். உங்களோட காதலை அனுபவிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு பொக்கிஷம் மாதிரி இன்பா. ஒன்று விடாம அதையெல்லாம் என் மனசுக்குள்ள சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன். என்னை நீங்க வெறுத்து உங்களை விட்டு போக சொல்றப்போ என் காதால நான் அதை கேட்கக்கூடாது. அதுக்குள்ள என் உயிர் என்னை விட்டு பிரிஞ்சிடணும். அது வரைக்கும் உங்க அன்பை எவ்வளவு அனுபவிக்க முடியுமோ அவ்வளவு அனுபவிச்சுக்கிறேன். மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருந்தவளின் கண்கள் கலங்க துடித்தன.
இப்போ ஓகே, கிளம்பு என்று விட்டு அவள் முன்னே இருந்து எழுந்தான் இன்பரசன். தன் கண்ணீரை அவன் காணும் முன் அவசரமாக தன் முகத்தை திருப்பி அதனை அவனிடம் இருந்து மறைத்து கொண்டு கிளம்பி மருத்துவமனைக்கு சென்று விட்டாள் ஜீவிதா. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.